Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திருவள்ளூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் வந்திருக்க வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் வந்துட்டு நூற்றுக்கும் அதிகமான வேகன்சி வந்திருக்கு. கரெக்டாக அப்ளிகேஷனை நீட்டாக ஃபில் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாமுக்கோ இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு முன்னாடி வீடியோவை நல்லா ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? என்னென்ன வேகன்சி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணினி பொறியாளர், நகல் நகல் எடுப்பவர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், மசால்ஜி, துப்புரவு பணியாளர், இந்த மாதிரி எல்லா வேகன்சியும் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன கவனிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன சுழற்சி எண், வரிசை எண் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் இன சுழற்சி எண் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை மெயினாக நீங்கள் வந்துட்டு ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு எதுக்காக எத்தனை வேகன்சி, அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பெண்களுக்கு வந்துட்டு எத்தனை வேகன்சின்றதை அதோடைய கார்னரில் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. இது எல்லாமே நீங்கள் தெளிவாக கவனிச்சா மட்டும்தான் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது வந்துட்டு அலுவலக உதவியாளர் வேகன்சி எல்லா இன சுழற்சிக்குமே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதாவது ஒரு ஒரு என்ன கண் பார்வையற்றோர், பொது பிரிவினர், முஸ்லீம், முஸ்லீம்லேயே விதவை எல்லாருக்குமே வந்துட்டு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி மக்கள் மொத்தம் வந்துட்டு அலுவலக உதவியாளர் மட்டுமே நாற்பத்தெட்டு வேகன்சி இருக்குது. ஓகேவா? இதுக்கான கல்வி தகுதி வந்துட்டு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அடுத்த வேகன்சி வந்துட்டு கணினி பொறியாளர், இதுவும் வந்துட்டு இன சுழற்சி எண் கொடுத்துருக்காங்க, வேகன்சியும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நகல் எடுப்பவர், அதாவது கணினி பொறியாளர் வந்துட்டு மொத்தம் வந்துட்டு எத்தனை வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வேகன்சி தான், ஏழு வேகன்சி தான் இருக்குது. நகல் எடுப்பவருக்கும் சேம் அப்படி தான், இன சுழற்சி எண்ணும் கொடுத்துருக்காங்க, எத்தனை வேகன்சின்றையும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நகல் எடுப்பவரும் நிறைய வேகன்சி. அப்புறம் வந்துட்டு ஓட்டுநர் ரெண்டே ரெண்டு வேகன்சி, இரவு காவலர் நிறைய வேகன்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மசால்ஜி வந்துட்டு ஒரு பன்னெண்டு வேகன்சி இருக்குது. அப்புறம் வந்துட்டு துப்புரவு பணியாளர், இந்த மசால்ஜி, துப்புரவு பணியாளர் இதுக்கு எல்லாமே வந்துட்டு நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். உங்களுடைய வீட்டில் ஏஜ் கரெக்டாக இருந்து அந்த கம்யூனிட்டியில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு படிக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்க வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்துட்டு அதோடைய அப்ளிகேஷன் பாஸ் அப்ளிகேஷன் ஃபார்மேட். ஓகேவா? நீங்கள் வந்துட்டு பாஸ்போர்ட் அளவிலான ஃபோட்டோ ஒட்டி உங்களுடைய சைனை போட்டு நீட்டாக தமிழ்லேயே ஃபில் பண்ணுங்கள். எல்லாமே டீட்டெயிலாக கேட்டிருக்காங்க, ஃபில் பண்ணி உங்களுடைய சைன் வந்துட்டு கரெக்டாக போட்டுருங்க. ஓகேங்களா? எல்லா படிவத்தின் ஒன்று முதல் பதினஞ்சாம் காலங்களும் நிரம்பப்பட்டிருக்க வேண்டும். ஆம் அல்லது இல்லை என்றாவது பூர்த்தி செய்திருக்க வேண்டும். டேஸ் எல்லாம் போடாதீங்க. அவங்க என்ன கேட்டாலும் ஒரு சிலர் வந்து சின்ன ஐஃபன்லாம் போடுவீங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் போட வேணாம். விண்ணப்பத்துடன் வந்துட்டு கல்வி தகுதி, வயது, முகவரி, ஜாதி சான்றிதழ் இந்த எல்லாமே வந்துட்டு அனுப்பி பதிவு தபால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேறு எந்த போஸ்ட்லையும் அனுப்பக்கூடாது, ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பக்கூடாது, நார்மல் போஸ்ட்லையும் அனுப்பக்கூடாது, ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் மட்டும்தான் அனுப்பணும். ஓகேவா? எத்தனாம் தேதிக்குள்ளே சார் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ளே வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அனுப்பணும்.
காலி இடங்களின் எண்ணிக்கை கூட்டவோ குறைக்கவோ அவங்க வந்து அதிகாரம் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு தபால் ஒரு உரையில் வந்துட்டு ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் இருக்கணும். விண்ணப்பம் விண்ணப்பம் அனுப்பும் தபால் உரையின் போது விண்ணப்பிக்கும் பதவியினை வந்துட்டு கரெக்டாக எழுதணும். விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர், அப்புறம் வந்துட்டு நகல் எடுப்பவர் அப்படின்றத வந்துட்டு கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள். அந்த அப்ளிகேஷன் லிங்கை நான் வீடியோ லிங்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்கள், முதன்மை மாவட்ட நீதிமன்றம், திரும திருவள்ளூர் மாவட்டம். லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பது. ஓகேவா? ஏஜ் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. அதாவது ஒருவருக்கும் தனித்தனியாக ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். அலுவலக உதவியாளராக எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். மினிமம் ஏஜ் வந்துட்டு எயிட்டீன், மேக்ஸிமம் ஏஜ் வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு முப்பத்தஞ்சு, எம்பிசி டிசிக்கு வந்து பிசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு, பொது பிரிவினருக்கு வந்து முப்பது. அதே மாதிரி இரவு காவலர், மசால்ஜி, துப்புரவு பணியாளர் இது எல்லாத்துக்குமே சேம் தான். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்த கணினி பொறியாளருக்கு மட்டும் வந்துட்டு பிஎஸ்சி அல்லது பிசிஏ அல்லது எனி டிகிரி வித் பிஜிடிசிஏ எடுக்கணும், டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? நகல் எடுப்பவருக்கு வந்துட்டு பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கணும், ஏஜ் கொடுத்துருக்காங்க. ஓட்டுநருக்கு வந்துட்டு ஓட்டுநர் லைசன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? டிரைவிங் லைசன்ஸ், சம்பளம் காட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். மற்ற எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் தெளிவாக ஒரு முறை பார்த்துக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்ளிகேஷனை நீட்டாக ஃபில் ஃபில் நீட்டாக பிரிண்ட் எடுத்து நல்லா ஃபில் பண்ணுங்கள். நன்றி.